அப்பாவை போல தெய்வம் இல்லை உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை. பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பாவை போல தெய்வம் இல்லை உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை. பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. மாடு கண்டு மேய்ச்சி மேய்ச்சி மாடாக உழைச்சவர், வாக்க வட்டி வரப்பு வட்டி புள்ளைகளை வளர்த்தவர். மாடு கண்டு மேய்ச்சி மேய்ச்சி மாடாக உழைச்சவர், வாக்க வட்டி வரப்பு வட்டி புள்ளைகளை வளர்த்தவர். காய்ச்ச வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. காய்ச்ச வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. ஆக மொத்தம் அப்பாவை போல உலகத்திலே தெய்வம் இல்லை, அப்பாவை போல தெய்வம் இல்லை உலகத்திலே. அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை. பொண்ணு போல அம்மாவை பத்திரமா பார்த்தவரு, வாக்கப்பட்டு மக போனா தேம்பி தேம்பி அழுவாரு. பொண்ணு போல அம்மாவை பத்திரமா பார்த்தவரு, வாக்கப்பட்டு மக போனா தேம்பி தேம்பி அழுவாரு. மருமக திட்டினாலும் மனசில் ஏதும் நொந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. மருமக திட்டினாலும் மனசில் ஏதும் நொந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. அவர் உழைச்சு உழைச்சு மம்பட்டிய புடிச்சு புடிச்சு அவர் உள்ளங்கையில் ரேகை இல்லை. அப்பாவை போல தெய்வம் இல்லை உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா செஞ்ச செல்ல பிள்ளை பாய் விரிச்சு படுத்தாலும் உறங்கவில்லை. அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதியில்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதியில்லை.
அருமை அருமை.
கைதிட்டு எல்லாரும்
அப்பா பாடலை பாராட்டி ஏ ஏ ஜெய ரமேஷ் ஆர் சுள்ளங்குடியை சேர்ந்த அவர்களுக்கு சுரேஷ் அவர்கள் சார்பாக இந்த நூறு ரூபாயை அன்பளிப்பாக வழங்கப்படுகிறார்கள்.
அன்பளிப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
ஏன்னா எத்தனையோ பாடல்கள் தாயை பற்றி இருந்தாலும் தகப்பனை பற்றி முதல் முதல்ல அவர் கண்ணீருக்கு நிகர்.
ஆமா
ஏன்னா தாய் வந்து டப்பு அடிச்சிருவாங்க, அப்ப யாருமே அழுதா வந்து அப்பா கண்ணீரை யாருமே பார்க்க முடியாது.
ஆமா ஆமா
அப்படி ஒரு அப்பே அழுக ஆரம்பிச்சாலும் அந்த குடும்பம் கெட்டு போக போகுதுன்னு அர்த்தம்.
ஆமா
ஏன்னா தந்தையோட கண்ணீர்ல இறைவன் மொத்தம் இருக்கான். ஏன்னா அம்மா வந்து எப்பயுமே எதையும் டைரக்டா பேசுறவங்க. அப்பா வந்து மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு தான் பிள்ளைகளுக்காண்டி வெளியே சொல்லாம ஓடா உழைக்கிறாருன்னா தகப்பன் மட்டுமே.
ஆமா வச்சு வச்சு ஆமா ஆமா
எல்லா தாயும் பாத்தீங்கன்னா பிள்ளைய இடுப்புல தூக்குவாங்க. என்ன காரணம்?
ஆமா ஆமா
நான் பார்த்த உலகத்தை நீ பார்க்கணும்பான்னு சொல்லி அம்மா இடுப்பு வச்சுட்டே காட்டுவாங்களாம்.
ஆ
ஆனா அப்பா எப்பயுமே பிள்ளைய தோல்ல தான் தூக்குவாரு. என்ன காரணம்? நான் பார்க்காத உலகத்தையும் நீ பார்த்துக்கடான்னு சொல்லி பிள்ளைய தோல்ல தூக்கி வச்சு காட்டுவாரா தந்தையாகப்பட்டவர்.
ஆமா ஆமா
ஏன்னா அப்பேற்பட்ட தந்தைக்கு மிக சிறப்பான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா தாயுள்ளம் எல்லா பேத்துக்கும் வராது.
ஆமா ஆ
உண்மையை பாருங்களேன். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படித்தான் ஒரு ஒன்னா நம்பர் திருட ஒருத்தர் இருந்திருக்கான்.
சரி. ஆ
பாத்தீங்களா? கமெண்ட பத்தி பாருங்க. ஒரு திருட ஒருத்தர் இருந்திருக்கான்.
ம்
அவங்க அம்மா நல்லவங்க.
ஆ
ஆனா இவன் செய்யற பழக்கத்தினால இவங்க அம்மா தலை நிமிர்ந்து நடக்க முடியல.
ஓஹோ ஆமா ஆ
யார பார்த்தாலும் இந்த போறா பாத்தியா களவாணி பயில பெத்தவ திருட்டு பயில பெத்து போட்டு எப்படித்தான் தலையை தூக்கிட்டு திருறாளாம், பழம் மருந்தை குடிச்ச சாக மாட்டாப்புல திருறான்.
ம் அப்படின்னு ஆ ஆமா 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 ஆமா
களவான்றது மயன், பேர் வாங்குறது யாரு? பெத்த தாய். இதை இவன் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். நம்ம செய்யற திருட்டுத்தனத்தினால நம்ம தாயை ஊர்ல கேவலமா பேசுறாங்க. இந்த பழக்கம் நமக்கு தேவையா? உடனே அம்மா காலில் நெடுநிக்க விழுந்திருக்கான்.
ஆ ஆ
அம்மா என்னை மன்னிச்சிருங்க அம்மா, நான் செய்யற தப்புனால உங்களை போய் கேவலமா பேசுறாங்க, இனிமே நான் திருந்திடுறம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு காலில் விழுந்து கதறேன்.
ஆமா சரி.
அந்த பெத்த மனம் பித்துன்றது.
ஆ
உடனே அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஊருலகம் ஆயிரம் பேசுறது தம்பி, எனக்கு நீ புள்ள தாண்டா, இனியாவது திரும்பி போறான்னு சொல்லிவிட்டு காலில் விழுந்த புள்ளைய இந்த அம்மா தூக்கி விட்டு நடந்து போகுது.
ஆ
காலில் இருக்கிற கொலுசை காணாம், படுத்துக்கிட்டே முன்ன கொலுசை திருப்பி இருந்திருக்கான்.
ஆ
களவாணி நாய்
இவன் நடந்து வர திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டு வந்தா சரியான களவாணி
மாப்பிள்ள, இந்த பொம்பளை தான் மாப்பிள்ள மீன் குழம்புல விஷம் வச்சது.
அப்படியா?
கடலூர் மாவட்டம்.
பாருங்களேன். ஆமா, மூணு கமெண்ட்டை படிச்சு பாத்தியா? பயங்கரமான ஓந்தி மாணிக்கத்தில் இருக்கா? அருமையான முறையில் அதற்கு அடுத்தபடியாக இங்கு சிறப்பான முறையில் மிருதங்கத்தை இசைக்க காத்துக் கொண்டிருக்கும் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு பாசமிகு ஆரியர் மாப்பிள்ளை எமது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் சங்க தலைவராக திகழக்கூடிய அரசு மாணவர் கண்டெடுத்த டி வி ஜெயம் அவர்களின் அருமை மாணவருமாகிய அன்பு பாசமும் மாப்பிள்ளை நமது ஊர் அருகாமையில் இருக்கும் சிறந்த முறையில் ஏனாதி அஞ்சு நாடு கண்டெடுத்த என்ன ஜெயராஜ் அவர்கள் மிருதங்கம் தப்பினன் டோல.
அருமையான முறையில் சிறப்பாக மிருதங்க அன்பு மாப்பிள்ளைக்கு நெஞ்சாத நன்றி. அதற்கு அடுத்து இணையாகவும் துணையாகவும் இங்கு ஆல்ரவுண்ட் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை அருப்புக்கோட்டை மாநகரம் அருகாமையில் இருக்கும் குலசேகர நல்லூர் மாணவர் எடுத்த பி எம் மதன்ராஜ் அவர்கள் ஆல்ரவுண்ட் அண்ட் சைடு. அப்படி அருமை அருமை அருமையான முறையில் ஆல்ரவுண்ட் அன்பு மாப்பிள்ளை நன்றி. அதற்கிடையாக தாளம் தாளைய சுருதி கலைஞர் நமது பரமப்பட்டி மாணவர் எச்சிக்காலை கூலுச்சாமி,
எஸ்கேடா.
குருட்டு குத்து கூலுச்சாமி, சீனன் தாளம்.
ஆ தம்பி உனக்காக
என்னையா அப்படி சொல்றாரு?
இந்த கடைசி வரைக்கும் இப்படித்தான் பண்ணுவேன்.
தப்பிட்டே போகணும்.
ஆமா, என்னங்க செக்கப்பு செக்கப்பா, இங்க வாயா இங்க வாயா.
ஆ
இங்க Nadagam பாக்குறவங்க எல்லாமே ஞானஸ்தர்கள் தான்.
ஆமா,
ஒரே ஒரு விஷயம், எத்தனை பேர் உட்காந்து தெரியுமா?
என்ன எத்தனை பேர் உட்காந்து?
தெரியுமா?
கண்ணு தெரியாது, அவங்க சொன்னா தெரியும்.
சரி, ஏதோ தெரியுதுல்ல, மாதிரி நல்லா தாளம் போடுற.
ஆ ஆமா
ஆனா உனக்கு ஒரு இவங்கெல்லாம் எப்படி அழகா வாச்சாங்க, நீ இந்த தடி தாளக்காரி என்ன சகிச்ச கூட முடிச்சுட்ட.
ஆமா ஆமா, ரெண்டு தானே கைக்கு வச்சிருக்கேன்.
ஏய், அவருடைய புத்தகம் தெரியாது மாப்பிள்ள, கேளுங்க.
ஆ, ரெண்டு தான் கையில வச்சிருக்கேன்.
ரெண்டு வச்சிருக்கியா?
தப்பித்தான் போகணும்.
ஏன் நான் கேட்கிறேன், எல்லா பேருக்கும் வேலை கொடுத்தாரு.
ஆ
அப்பா அப்பா பத்து பண்ணாரு, எல்லாம் முறையா வாச்சாங்க, சூப்பரா வாச்சாங்கல்ல.
ஆமா
நீ ஒரு தாளக்காரரு இப்படி சப்புன்னு முடிச்சிட்டியா?
ஆமா, அதான் ரெண்டை குத்து தான். ஆ என்ன பாட்டு?
கவலைப்படாத, உனக்கு ஒரு பாட்டு இருக்கு. உன் தாளம் தான் அதுல மெயினே.
வர்றா பாடு.
தாளம் மட்டும் இல்லைன்னா அதுல பாட்டே வழங்காது.
ஆ அப்படியா?
அந்த பாட்டை பாடு, சரியா போடுறியா?
அவன் தாள இல்லைன்னா எந்த பாட்டு வழங்காது. ஆ
நீ
அந்த சரியா போடணும்.
ஆ
தாளம் இல்லைன்னா எந்த பாட்டு விளங்காது. நீ வந்துட்டா எதுவுமே விளங்காது.
எங்க போடு?
ஆ சொல்லியா?
தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி எவ்வளவு வச்சாரு?
இங்க Nadagam பாக்குறது எல்லா பேருக்குமே தெரியும். இந்த பாட்டை எல்லா பேரும் கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டுக்கு தாளம் அப்படித்தான் வரும்.
ஆமா,
உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டுக்கு தாளம் அப்படித்தான் வரும். ஆனா எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்க என்ன பாட்டு பாடினாலும் இந்த முண்டை இதைத்தான் வாசிப்போம்.
அதான் வர அதானே.
நீ ஏகத்தாளம் முண்டை ஏகத்தாளம் ஒழுக்கமா சாப்பாடு ஏற்பாடு அருமையான முறையில் ஏற்பாடு செய்த அன்பு சார்ந்த கிராமத்தாருக்கும் சமையல் செய்த அன்பு உள்ளங்களுக்கும் பரிமாறிய அன்பு சொந்தங்களுக்கும் மனதார நன்றிகளை நாங்கள் உள்ளங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நாடகத்திற்கு அருமையாக இங்கு ஒளி அண்டு ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனமாக திகழக்கூடிய நமது மாங்குடி மாநகரம் கண்டெடுத்த ஸ்ரீ கணேஷ் ஆடியோ, ஸ்ரீ கணேஷ் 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 பணியாற்றுகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி. மற்றும் கொட்டையமைப்பு கே கருப்பசாமி ஒத்தக்கடையில் இருந்து கொண்டு சிறந்த நாடக ஏற்பாடு ஒத்தக்கடை கே பாலமுருகன் மற்றும் நாடக அன்பளிப்பு திரு கே முத்துசாமி ஒத்தக்கடை மற்றும் பொதுமக்கள் மக்களுடைய பெருந்தலாக வருக வருக. இப்படிக்கு மேலவிட்டு பங்காளிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் மாங்குடி இருந்து கொண்டு இந்த நாடகத்தை அமைத்துக் கொடுத்த சிறந்த நாடகத்தின் அமைப்பாளர் என்ற முறையில் நன்மை பெறக்கூடிய நாடக கலை உலகத்தில் சிறந்த முறையில் நாரத மகர்ஷியாக பங்கேற்று நடித்து பல ஊர்களுக்கு பேர் வாங்கி கொடுத்து பாக்கமான நடித்த ஆறும் ஸ்ரீ பாலாஸ்ரீ அவர்கள் நாரதர் சிறப்பாக இந்த நாடகத்தை அமைத்துள்ளார். அவர்களுக்கு சிறந்த முறையில் நமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். மற்றும் இங்கு யூடியூப் சேனல் எடுத்துக் கொடுக்கும்
நன்றி சொல்லணும் வானே.
இங்கு யூடியூப் சேனல் கொடுக்கும் அன்பு அண்ணன் அவர்களுக்கு இன்னொரு கேமரா ஆரம்பிச்சு காண ஓடிட்டாரா?
இல்லனே, Gramathumedai யூடியூப் சேனல் சார்பாக நன்றி.
Gramathumedai யூடியூப் சேனல் சார்பாக நன்றி ஏற்படுத்திக் கொண்டு மற்றும் இங்கு நாட்டியமான காத்துக் கொண்டிருக்கும் நடன மங்கை புதுக்கோட்டை கண்டெடுத்த பூலாந்தேவி,
புதுக்கோட்டை கண்டு கொடுத்த
ஆர் எஸ் ஓதா செல்வி, ராதா.
கெடுக்கிறேன் கெடுக்கிறேன் கெடுக்கிறேன்.
ஏய், நீ முத்தம் கொடுத்தது பெட்டிக்கார போட்டாவுக்கு செவ்வுல வந்துட கண்ணு தெரியல ஒண்ணும் தெரியல.
என்னடா டேய் டேய் எவ்வளவு செலவு பாரு. இன்னைக்கு அந்த பிள்ளை பார்க்க போறேன்.
அப்படியா பாரு, உன் தலையில தாறு மாத்த முடியும்.
தாளம் போடுறத தவிர
எல்லா வேலையும் பாக்குற எச்சுக்கால இருந்து போயிட்டு. ராதா செல்வி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமாடி, குள்ளநரி கூட்டத்திலே புள்ளி மாணிக்கிறடி, கண்ணி வச்சு வளவிருச்சா சின்னம்மா சிக்குமடி. பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கொட்டி தங்கரதம் போலாடும் வித்தார கள்ளி என் தாளத்தையே சேர்த்து கோடி அச்சாரம் சொல்லி. பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி தங்கரதம் போலாடும் வித்தார கள்ளி என் தாளத்தையே சேர்த்து கோடி அச்சாரம் சொல்லி.
அதை குறைச்சிட்டாரு. இல்ல இல்ல அதை குறைச்சிட்டாரு.
அங்க மாத்த கட்டு, அங்க மாத்த ரீடு லூசா இருக்கும் நினைக்கிறேன். வேற மாதிரி ஐயா பொம்பளை பேர சொல்லி பிடிச்சாலும் பப்புனுக்கார என் பேர சொல்லிட்டு அந்த லூசா என்ன வழி விடுறேன் ஐயா. ஏன்னா ரொம்ப நேரத்துக்கு மேல பப்புனுக்கார மூஞ்சியே பார்த்தவங்க எல்லாருக்குமே எரிச்ச மசாலா இருக்கும்னு தெரியும். அதனால நான் போயிட்டு அந்த புண்ணிய வழியை வேகம் அழைத்து வருகிறேன். உங்கள் முன்னால் பப்புனாக எடுத்துக் கொண்டிருப்போம் நமது ஊர் அருகாமல் இருக்கும் நல்லூர் வி வி முத்துவேல் அவர்கள் சிஷிய புள்ளியமாகிய சோளங்குருணி என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஏ எஸ் Thangaraj ஆகிய Papoon காமிக் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு நான் போயிட்டு அந்த தர்ம புண்ணியவதியை அழைச்சு விடவா?
சரிங்க.
வாங்க மாமா, அஞ்சாறு பேர் செய்வோமா? ஆமா ஆமா ஆமா, கேட்கல மாமா.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். சங்கீத மேகம் தேன் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை இந்த தீபமே எங்கும் உலாவுமே, நாளை இந்த தீபமே எங்கும் உலாவுமே, என்றும் தீராவே என் வாழ்விலே. சங்கீத நேரம் பேசும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். போகு பாதை தூரமே, வாழ்வு காலம் கொஞ்சமே, நீ சுகங்களாக நீ வேண்டுவார். போகு பாதை தூரமே, வாழ்வு காலம் கொஞ்சமே, நீ சுகங்களாக நீ வேண்டுவார். எந்த வேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வே, எந்த வேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வே. சங்கீத நேரம் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். உள்ளம் என்னும் ஊரிலே பாடல் என்னும் பேரிலே நான் கண்டவர்களாக பவர்கள் போகின்றதே. உள்ளம் என்னும் ஊரிலே பாடல் என்னும் பேரிலே நான் கண்டவர்களாக பவர்கள் போகின்றதே. எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே. சங்கீத நேரம் பேசிடும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை இந்த தீபமே எங்கும் உலாவுமே, நாளை இந்த தீபமே எங்கும் உலாவுமே, என்றும் தீராவே என் வாழ்விலே. சங்கீத நேரம் பேசிடும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமிடும் தம்பி உள்ளம், அண்ணன் என்ன வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும். அண்ணன் என்ன வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோ ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. கைதட்டி எல்லாரும் வால்யூம் கொஞ்சம் குறைச்சிடாதீங்க.
ஓகே, கொஞ்சம் டோலா மாதிரி அதை குடி. லைட் வால்யூம் எது அதுல அதுல குறைக்குன்னு சொல்லுவாங்க, வால்யூம் கேட்கல.